வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல என்னைக்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இவ்வளோ சீக்கிரம் சனிக்கிழமை ப்ரமோவா அப்படின்லாம் சொல்லிட்டு ஷாக் ஆகக்கூடாது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், நேத்தே ஷூட் முடிஞ்சிருச்சு. சாட்டர்டே சண்டே எபிசோட் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் சீக்கிரமா ப்ரமோ வந்துருச்சு. இந்த ப்ரமோ பார்க்கும்போது லைட்டாக கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்கும் சிலருக்கு. கவலைப்படாதீங்க, ப்ரமோ தான் அப்படி இருக்கும். அதுவும் முதல் ப்ரமோ தான் அப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வைல்ட் கார்டை தான் வச்சு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிண்ட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இருக்காரு. இங்கே வந்து பெருகி தள்ளுருவேன் அப்படின்னாங்க, கிழிச்சிருவேன் அப்படின்னாங்க, இங்கே போய் டிசிப்ளின் கிளாஸ் எடுக்க போறேன் அப்படின்னாங்க. ஆனால் என்ன பண்ணிட்டு இருக்காங்க உள்ள போயிட்டு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க உள்ள போயிட்டு, இல்லை கேட்குறேன் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க உள்ள அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இது நடு நடுவில் அவங்க வைல்ட் கார்டு ஷாட்லாம் போடுறாங்க. ஸோ மொத்தமாக வைல்ட் கார்டுக்கு தான் சம்பவமா அப்படின்னா அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ சாண்ட்ரா பண்ணது பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக வந்து சீக்ரெட் டாஸ்க்கு. அந்த பக்கம் பிரஜன் பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஃபைட்லாம் வருதுல்ல, அதுவும் சீக்ரெட் டாஸ்க்கு, அது அவங்களா போட்டுக்கிட்டுது. பிரவீன், கமருதீன் இவர் பிரஜன் போட்டுது. அதுக்கப்புறம் பார்வதியை வச்சு பார்வதி இப்படி கை வச்சாங்க அப்படின்னார்ல, அது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விவாதத்துக்குரியது, அது இருக்கு, அதை பத்தி பேசுவாங்கன்னு வச்சுங்களேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமித்து முக்கியமா துஷார்கிட்ட வந்து இப்படி டான்ஸ்லாம் ஆடினாங்கல்ல, யாரு இவங்க நம்ம திவ்யா. ஸோ அந்த மாதிரியான ஷாட்லாம் போடுறாங்க. இதுல ரோஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெவியா திவ்யாவுக்கு தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் சொன்னாங்க கிளாஸ் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, கிளாஸ் எடுக்க வேண்டியிருக்குன்னாங்க. வந்து கிளாஸும் எடுத்தாங்க. இங்க எல்லாருக்குமே வந்து ஒரு டிக்னிட்டி, டெக்கோரம், டிசிப்ளின் அது வேணும்ல, அது இங்க இல்லை, சுத்தமா இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா திவாகரையும் பார்த்து சொன்னாங்க, இங்க வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு தகுதி இருக்கு, அதனால தான் இங்க உள்ள வந்திருக்கிறோம். இவங்களோட எங்களோட இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி, அதாவது எங்களோட இருக்கிறதுக்கு எங்களை உங்களோட இருக்கிறதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க வேணா பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவ்வளோ ரொம்பலாம் சவுண்ட் இல்லாம அப்படியே ஒரு மீட்டர்ல தான் பேசினாங்க. ஆனா வீட்டு தலையாயிட்டாங்க. அதுக்கப்புறமாலாம் வந்து இவங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்கள தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆள் ஒருத்தர் விக்கல்ஸ் விக்ரம் அவரே அழுதுட்டு சொல்லியா, விக்கல்ஸ் விக்ரமுக்கே இந்த நிலைமை அப்படின்னா வைல்ட் கார்டில் வந்த ஒருத்தர் சொல்லி இவங்கெல்லாம் கேட்டுருவாங்களே. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஹோட்டல் டாஸ்க்கும் ஆரம்பிச்சிருச்சு. ஹோட்டல் டாஸ்க்கு முன்னாடியே பார்வதி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சுட்டு மைக்க மாட்டுங்க திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னதுக்கு இவங்க வந்து மைக்கை ஒழுங்கா போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னதுக்கு, திவ்யா சொன்னதுக்கு குறுக வந்து எங்களுக்கு தெரியாது, நாங்கள் போட மாட்டோம், இதெல்லாம் இவங்க வேற சொல்ல வந்துட்டாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நான் உங்ககிட்ட பேசலமா அப்படின்றாங்க. நான் உங்ககிட்ட தான் பேசுறேன், நான் சண்டைக்கு வரல, பிரச்சனைக்கு வரல, நான் சண்டைக்கு தான் வர்றேன், பிரச்சனைக்கு தான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நோண்ட ஆரம்பிச்சாங்க. ஏதோ கனியக்கா அன்பு கேங் டீமு ஈஸியா அடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க பார்வதி. ஆனா வேலைக்கு ஆகல. இதுல பாத்தீங்கன்னா கேப்டன் திவ்யா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல அப்படின்ட்டாங்கல்ல, எனக்கு தெரியும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க மைக் சரியா மாட்டலன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொன்னாரு அந்த பிளாஸ்மா முன்னாடி நிற்கும் போது.
அப்ப வந்து இப்படின்னாங்கல்ல, என்ன என்ன பண்ணுங்க என்ன பண்ணுங்க என்ன பண்ணுங்க திரும்ப பண்ணுங்க அப்படின்லாம் கேட்டு மறுபடியும் டார்ச்சர் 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 அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டே வந்துட்டு வாயை மூடிட்டு இருக்கணுமா, பொத்திக்கிட்டு இருக்கணுமா, வந்துருச்சா இதுதான் ஒரிஜினல், வந்துருச்சா வந்துருச்சா அப்படின்லாம் பார்வதி சொல்லிட்டு இருந்தாங்க. ஈவன் அந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போது கூட பாத்தீங்கன்னா அந்த வாழைப்பழம் தின்னுட்டே சொல்லியிருப்பாங்கல்ல, என்னுடைய ஃபோக்கஸ் நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா குமுதா தான் அப்படிங்கிற மாதிரி, நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா இங்க திவ்யா தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க பார்வதி. ஆனா அதுக்கப்புறமா நடந்தது வேற. இங்க வந்து ஒரு நாள் முதல் நாள் கண் முழிச்சு எல்லா வேலையும் சொல்லி எல்லா வேலையும் செஞ்சு, அதாவது எல்லாம் போய் தூங்கிட்டாங்க. மேனேஜர் மட்டும் முழிச்சிட்டு இருந்தாங்க. மேனேஜர் பிரவீன், சுபிக்ஷா அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு சிலர் தான் முழிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி முழிச்சிட்டு இருந்து நைட்டு இதெல்லாம் பண்ணணும்லாம் சொல்லி அனுப்புனா மறுபடியும் காலைல அதே பண்ணா அந்த பக்கம் கெஸ்டா வந்து அவங்க கூப்பிட்டு இந்த மேனேஜரை ரெய்டு விட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து கத்த தான் செய்வாங்க. ஸோ அதனால இப்போ நீங்க வந்து மார்க் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்க. அவங்க கேப்டன் ஆனதும் ரூல்லாம் கூட சொன்னாங்க, மார்க் பண்ணக்கூடாது, அதுக்காக ஸ்பெஷலா வந்து விக்கல்ஸ் விக்ரம வந்து நியமிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்படி சொன்ன திவ்யா பாருங்க, இவங்களே மார்க் பண்றாங்க பாருங்க, இவங்களே பண்றாங்க பாருங்க, இவங்களே சத்தம் போட்டு பேசுறாங்க பாருங்க, இவங்களே அரகண்டா பாசியா நடந்துக்கிறாங்க பாருங்க அப்படின்லாம் சொல்லி அவங்கள வந்து அந்த பொசிஷன்ல இருந்து தூக்குனாங்க, மேனேஜர் பொசிஷன்ல இருந்து. அதுக்கப்புறம் சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன் சாண்ட்ராக்கு தான் தெரியும். ஸோ சாண்ட்ரா இறங்கி ஒரு சம்பவம் பண்ணும்போது இவங்க குஷி ஆயிட்டாங்க, என்னையாடா தூக்குறீங்க, இருடா உங்களுக்கு சம்பவம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பண்ணது எல்லாமே இப்போ அந்த பக்கம் தும்பிட்டு போனாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்து ரசிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்க்கும்போது சாண்ட்ராவை கூப்பிட்டு, அக்கா ஏன்க்கா ஏன்க்கா அந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லாம் பார்க்காத போது, அதாவது சாண்ட்ரா வந்து அந்த பக்கம் கெஸ்ட் பக்கத்துல போய் தும்மக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து பாதுகாப்பா நிக்கிறாங்களாம் அரணா. அதாவது அடிக்க வர்றவங்க அடிக்க வராங்க, கலவரத்தை உண்டாக்க வராங்கன்னா அது மாதிரி பாதுகாப்பா க்ரௌட்ல வந்து பாதுகாப்பா நிக்கணும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க தும்மிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஹோட்டல் ஊழியர்களா இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து பாதுகாப்பா நிக்கிறாங்க கெஸ்ட்டுக்கு. ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏன்க்கா அந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியா கூப்பிட்டு வந்துட்டு, அக்கா அக்கா அந்த பக்கம் கேப் இருக்கு பாருங்க, அந்த பக்கம் போயிடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி தும்பும் போது பாத்தீங்கன்னா ஏ அப்படின்லாம் சொல்லிட்டு என்ஜாய் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க திவ்யா. ஸோ இதெல்லாம் குறும்படங்கள்லாம் அவங்க போட்டாங்கன்னு வச்சுக்கலாம், பார்வதியெல்லாம் வந்து செம கடுப்பாயிடுவாங்க, பயங்கரமா ரியாக்ஷன்லாம் கொடுப்பாங்கல்ல வீக்கெண்ட்ல. இந்த வாரம் ஹெவி ரியாக்ஷன் இருக்கு பார்வதிக்கு. இவ்வளவு நாள் அவங்க ரியாக்ஷன் கொடுக்கும் போதெல்லாம் அதை பார்க்கும்போது எரிச்சலா இருக்கும். ஆனா இந்த வாரம் செம ஹாப்பியா இருக்கும், ஹாப்பி என்னாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல திவ்யாக்கு ரோஸ்ட் இருக்கு. அமித், பிரஜன், சாண்ட்ரா இவங்களுக்கு பெருசா இருக்க வாய்ப்பு கிடையாது. பட் திவ்யாக்கு வந்து ரோஸ்ட் இருக்கு. ரோஸ்ட் பண்ணட்டும், நீங்க ரோஸ்ட் பண்ணுங்க, உடனே இவங்க எல்லாம் கை தட்டுவாங்க. யாரு? இந்த அன்பு கேங்கும் சரி, இந்த அந்த ஃபேக் அலிகேஷன் அந்த தலைவி இருக்குல்ல பார்வதி, இன்னும் சிலர் அந்த ஃபேக் அந்த லையர் ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, இந்த பொய்யானா, அந்த பொய்யானா, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமா இந்த பக்கம் வைல்ட் கார்டை வந்து ரோஸ்ட் பண்ணும்போது அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அப்ப விஜேஎஸ்ஏ வந்து வச்சு செஞ்சு விட்டுருவாரு. திவ்யாவை ரோஸ்ட் பண்ணா நீங்க எதுக்கு சந்தோஷப்படுறீங்க, கையெல்லாம் தட்டுறீங்க? இவ்வளவு நாள் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதையே திவ்யாவும் பண்றாங்களே அப்படின்றதுக்காக தான் அவங்கள ரோஸ்ட் பண்றோம். அதனால நீங்க என்னவோ சூப்பர் அப்படின்லாம் நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வர போறாரு. ஆனா ஒண்ணு சொல்லியே ஆகணுங்க, விஜேஎஸ் போட்டு அந்த அடி அடிச்சாரு, ஆடியன்ஸ் மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க துஷார் அண்ட் அரோரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி யார் அடிச்சாலும் உள்ள வந்து பிக் பாஸ் திட்டினாலும் சரி, இந்த பக்கம் விஜேஎஸ் அடிச்சாலும் சரி, அந்த கொரியா சிட்டி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம, அந்த கேப்டன்சியை புடுங்கினப்பவும் சரி எந்த ரியாக்ஷனுமே இல்லாம அமைதியா இருந்தா அப்படி. இப்ப அப்படி இருந்த ஒரு ஆளை வந்து தூக்கத்துல இருந்து இல்ல கோமால இருந்து எழுப்பியிருக்கிறாங்கல்ல திவ்யா, அது எவ்வளவு பெரிய விஷயம். அவரே வந்து கத்த ஆரம்பிச்சிட்டார்ல, வந்து இவங்க வந்து பார்ஷியாலிட்டியா நடந்துக்கிறாங்க, இவங்க வந்து நடந்துக்கிறது சரியில்லை, கத்துறாங்க, என்னத்துக்கு கத்துறீங்க என்னத்துக்கு கத்துறீங்க அப்படின்லாம் வந்து அவரு கத்திக்கிட்டு இருந்தார்ல. ஸோ அந்த மாதிரி வந்து திவ்யா வந்து இறங்கி சம்பவம் பண்ணிருக்கிறாங்க. விஜேஎஸ் வந்து பாத்தீங்கன்னா வைல்ட் கார்ட்ஸை ரோஸ்ட் பண்ணிட்டோம், குறிப்பா திவ்யாவை ரோஸ்ட் பண்ணிட்டோம், அதெல்லாம் நமக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா நம்ம செம ஹாப்பியா இருந்தோம்ல இவ்வளோ நாள். அந்த அன்பு கேங்கும் சரி, இந்த பார்வதி இவங்களும் சரி, இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எவ்வளோ டார்ச்சரை கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்கள அவங்க ஸ்டைல்லேயே போய் டார்ச்சர் பண்ணது இருக்குல்ல, அது நல்லா தானே இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ அந்த வகையில ஹாப்பி என்னாச்சு, ஆடியன்ஸ் ஹாப்பி என்னாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.